Hi friends, this is Kalairaj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TNPSC ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ரூல். அதாவது தமிழ்நாட்டில் எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து பிரசிடென்ட் ரூல் வந்து எப்பப்போ நடந்தது, அப்போ வந்து யார் CM இருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதோடைய ஷார்ட்கட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி வந்து நம்ம ஈஸியாக அந்த பிரசிடென்ட் ரூல் தமிழ்நாட்டில் நடந்தது வந்து ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து ஒரு 4 பிரசிடென்ட் ரூல் வந்து தமிழ்நாட்டில் வந்து போட்டிருக்காங்க. அது எப்போ எப்போ அப்படின்ட்டு நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த இயரை வந்து நம்ம பார்க்கலாம். இயரில் கடைசியில் பாருங்கள், 1989லேருந்து 1991 இதோட டிஃப்ரென்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 இருக்கும். அந்த 2வும் கடைசி ரெண்டு வந்து 2வாக இருக்குது. அடுத்து 1977லேருந்து 1980 வந்து அதோட டிஃப்ரென்ஸ் வந்து 3ஆக இருக்குது. கீழே 2 வரும், மேலே 3 வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த 3யை திருப்பி 3ஆல் இன்ட்டு பண்ணுங்கள். 3 × 3 9. அந்த 9 தான் சென்டரில் வரும். இப்போ இந்த இயர் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து 2 இயர் ஓகே, இது பார்த்தாச்சு. ஃப்ரம்மோட இயர் வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1976க்கும் 77க்கும் இடையே எத்தனை இயர் டிஃப்ரென்ஸ்? ஒரு வருஷம். அதே மாதிரி இங்கே சென்டரில் இருக்கக்கூடிய 1988க்கும் 1989க்கும் 1 இயர் டிஃப்ரெண்ட். மீதி ரெண்டுமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 80ன்னு வந்துடும், கீழே 91 91 வந்துடும். ஓகே, இது பார்த்தாச்சு. அடுத்து வந்து இந்த இயர் வந்து பார்த்தாச்சு. இந்த டேட் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் நம்ம கீழே இருந்தால் போக போகிறோம். 2ல் பாருங்கள், 24லேருந்து 27 டிஃப்ரென்ஸ் வந்து 3. அதே மாதிரி 24ஐயும் 6ஐயும், அதாவது இந்த 3 இருக்கு இல்லையா, இந்த டிஃப்ரென்ஸ் 3ஐயும் இந்த இயரில் பார்த்த டிஃப்ரென்ஸ் 2ஐயும் இன்டூ பண்ணிங்கன்னா இந்த 6 வந்துடும். அதே மாதிரி அந்த 3 அந்த 24ஐயும் அந்த 6ஐயும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா அந்த 30 நமக்கு கிடச்சிரும். அடுத்து இப்போ லெஃப்ட் சைடில் இந்த ஃப்ரம்மில் இருக்கக்கூடிய 31 17 30 30 இது வந்து நம்மளால் ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேவா? நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் இருக்கக்கூடிய அந்த 24உம் இந்த 1991 ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இந்த மந்தில் எப்படி ஞாபகம் வச்சுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரம்மில் ஜனவரி பிப்ரவரி, மீதிலாம் ஜான் ஜான் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த 2ல் ஒரே ஒரு ஜான் தான் வரும், மீதி எல்லாமே ஜூன். இது வந்து நம்மளை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அதே மாதிரி ரீசன்ஸ் அண்ட் கமெண்ட்ஸில் யார் யார் எந்தெந்த பீரியடில் CM வந்திருக்காங்கன்னு கொடுத்துருக்கேன். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிரசிடென்ட் ரூல் போடும்போது யார் CM இருந்தாருன்னா கருணாநிதி. அதே மாதிரி கடைசியாக யார் CM வந்தாருன்னா அதுவும் கருணாநிதி. சென்டரில் வந்து செகண்ட் டைம் எம்ஜிஆர் வராங்க. அதுக்கப்புறம் அவங்களோட எம்ஜிஆரோட ஒய்ஃப் ஜானகி ராமச்சந்திரன் வந்து வந்துடுறாங்க. ஓகே, இது பார்த்தாச்சு. அடுத்து தமிழ்நாட்டில் அதிக நாட்கள் வந்து யார் வந்து CM இருந்தாங்க லாங்கஸ்ட் பீரியட், எந்த ஒரு பிரேக்கும் இல்லாமல் ஒரே லாங்கஸ்ட் பீரியடில் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். எத்தனை வருஷம்னு பார்த்தீங்கன்னா 10 years 5 months and 25 days இருந்தார். அவரோட பீரியடும் கொடுத்துருக்கேன், 13 ஜூன் 1977லேருந்து 25 December 1987 வரையும். அடுத்து செகண்ட் யார் அதிக நாட்கள் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா காமராஜர். இவர் இருந்த அதிக நாள் இருந்தார். ஆனால் இவரோட காலத்தில் வந்து பிரசிடென்ட் ரூலே போடவே கிடையாது. அதனால் அது வந்து நீ ஞாபகம் வச்சுக்கணும். காமராஜர் பீரியடில் லாங்கஸ்ட் பீரியடும் இருந்தார். அதே சமயத்தில் அவரோட பீரியடில் வந்து பிரசிடென்ட் ரூலு போடவும் கிடையாது. காமராஜர் எத்தனை நாள் இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 9 year 5 month and 19 days இருந்தார். அவரோட பீரியட் வந்து 13 ஏப்ரல் 1954லேருந்து 3 அக்டோபர் 1963 வரையும். அதே மாதிரி கம்மியான நாட்கள் யார் சிஎம்மாக இருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். கம்மியான நாட்கள் யார் சிஎம்மாக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜானகி ராமச்சந்திரன். யார் இந்த ஜானகி ராமச்சந்திரன்னா எம்ஜிஆரோட ஒய்ஃப் தாங்க இந்த ஜானகி ராமச்சந்திரன். எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமா இவங்க வந்து சிஎம் ஆகுறாங்க. ஆனால் இவங்க எத்தனை நாள் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 24 நாட்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களோட பீரியட் வந்து 7 Jan 1988லேருந்து 13 Jan 1988 வரையும். அடுத்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் CM, அதாவது ஐந்து ஐந்து ஆண்டுகள் மாதிரி எத்தனை மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து சிஎம்மாக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதி தான் அதிகமாக இருந்தார். அவர் எத்தனை வாட்டி இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 முறை இருந்தார். இதோட இந்த பிரசிடென்ட் ரூல் இன் தமிழ்நாடு வந்து முடியுது. இதோட சின்ன ஷார்ட்கட் தான். இதை வந்து நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் முடியும். Thank you friends, this is Kalairaj signing off. Thank you for watching this video. For more videos please subscribe below. Thank you. நன்றி, வணக்கம்.